ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய கஸ்டமர் வந்துட்டு ஒரு 2 டாப்பு ஸ்டிச் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு இதுதாங்க. ரெண்டு டாப் அவங்க மெட்டீரியல் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு டாப் மட்டும் ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. இப்போ நம்ம டாப்போடைய கட்டிங் வீடியோ நம்ம பார்க்கலாம். எப்படி கட் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். எடுத்திருக்கோம். லைனிங்கை வந்துட்டு இப்படி டூ ஃபோல்டிங்காக மடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு 4 ஃபோல்டிங்காக வந்துடும். இதுக்குள்ள லைனிங்கை மடித்து போட்டுக்குங்க. இங்கே வந்துட்டு அவங்க லைனிங் கட் பண்ணும்போது கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அதனால் இங்கே நம்ம நெக் வைக்கும் போது இந்த கட்டிங் வந்துட்டு போயிடும். அதனால் இங்கே ஓப்பன் இருக்குன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. இப்போ வந்துட்டு இந்த கஸ்டமரோடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஹைட் வந்துட்டு 39 இன்ச்சு ஹைட்டு. நம்ம லைனிங்கில் பார்த்தோன்னா 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி 38 இன்ச்சு தான் எடுக்கணும். அப்போ ஹைட் வந்துட்டு 38 இன்ச்சு இருக்குது. கரெக்டாக 38 இன்ச்சு நம்ம லைனிங்கோட ஹைட் இருக்குது. இந்த ஃபோல்டிங் எங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு தான் நம்மளுடைய நெக்கோடைய மெஷர்மெண்ட்டு நம்ம மார்க் பண்ணணும். நெக்கோடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.75 இன்ச்சு தான். அதனால் நம்ம இங்கே 2.75 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். ஷோல்ட்ரு எவ்வளோ பண்ணிட்டீங்கன்னா அதுவும் 2.75. அப்போ அது கூட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணுறோம். அப்போ 3 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இப்போ டோட்டல் மெஷர்மெண்ட்டு 6 இன்ச்சு இருக்குது. இங்கேருந்து ஒரு 5.5 வச்சுக்கிங்க. நம்ம வந்துட்டு இந்த ஆமூல்லேருந்து வந்துட்டு நம்ம எவ்வளோ வச்சாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதனால் அவ்வளோ வச்சுக்கலாம். இப்போ இங்கே எவ்வளோ 6 இன்ச்சு இருக்குங்களா, இங்கேயும் 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக அந்த 4ஆக டிவைட் பண்ணாக்க 9.75 வரும். இங்கே 9.75 மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க, இங்கேயும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதை வந்துட்டு லைட்டாக உங்களுக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக வரலன்னா லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு 7.75 மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்துட்டு கிப்போடைய லென்த்து இங்கே மார்க் பண்ணலாம். கிப்போட லென்த்து பார்த்தீங்கன்னா 13.5. ஓப்பன் லென்த்து பார்த்தீங்கன்னா 20 இன்ச்சு. ஹிப் வித்து 8.75. நம்ம இங்கே வந்துட்டு 9.75 வச்சோம்னா இங்கே 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி வைக்கணும். ஓப்பன் வித்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு.
இப்போ வந்துட்டு hip width open width mark பண்ணிவிட்டு இந்த பாட்டம் வந்துட்டு 11 இன்ச்சு உங்களுக்கு 11.25 பாட்டம் மெஷர்மெண்ட்டு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஸ்கேல் வச்சு இப்படி ஒரு கோட் போட்டுக்கோங்க. இந்த ஷேப்பில் இப்படி ஒரு கோட் போட்டுக்கோங்க. இந்த 1.5 இன்ச்சு நம்ம எதுக்கு விடுறோம்னா நம்மளுக்கு வந்துட்டு சப்போஸ் லூஸ் டைட் வேணும்னா இது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக 1.5 இன்ச்சு நம்ம விடுறோம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து ஒரு கோட் போட்டுக்கோங்க. இங்கே லைட்டாக ஒரு பெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கெல்லாம் நாச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அளவுகள் மாறாமல் இருக்கும்.
நாளை முடிஞ்சுது.
இதில் வந்துட்டு மெஷர்மெண்ட்டுக்காக நீடில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க.
சரி வாங்க சொன்னீங்களா? சரி சொல்லி லாஸ்ட் வந்தா இங்கே வந்தா போன வேற எடுக்காம வந்துட்டேன். சரி சரி. ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்தேன், என்னடா போட்டு சரி பேசாம போயிடலாமா.
இப்போ வந்து இங்கே டாட்டுக்காக மார்க் பண்ணணும். ஒரு 4.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கேருந்து ஒரு 4 இன்ச்சு, இங்கேருந்து ஒரு 4 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இங்கேயும் ஒரு நீடில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அளவுகள் வந்துட்டு மாறாமல் இருக்கும்.
அது வச்சாதான்
இப்போ இது ஃப்ரண்ட் பீஸில் மட்டும் நம்ம லைட்டாக குடஞ்சி எடுக்கணும்.
இப்போ அது மிச்சலாகுது.
அந்த அளவுக்கு
ஜெட் கனெக்ஷன் பண்ணிட்டே இல்லை.
சுடிதாரில் எடுக்காமல் கூட இருக்கலாம், இருந்தாலும் எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம்.
பெட்ரோல் போடும்போது ஆஃப் பண்ணி போட்டு சொன்னேன். இது இப்போ தெரியாது. பிளக் பாயிண்ட் கூட பயங்கர ஓப்பனா அதெல்லாம் ஓப்பனா இருந்தா உங்களுக்கு கரெக்டாக
அப்போ வந்துட்டு இது ஃப்ரண்ட்டுங்கிறதுக்காக நம்மளுக்கு இங்கே ஒரு நாச் போட்டுக்கலாம். இது ஃப்ரண்ட் பீஸு, இது பேக் பீஸு.
போட்டு பார்க்கலாங்க. லீக் ஆச்சுன்னா அப்புறம்
இப்போ வந்துட்டு டாப் கட் பண்ணிட்டோம். இப்போ மெயின் பீஸில் கட் பண்ணிடலாம்.
ஹலோ.
லீக் ஆகிட்டு
அதான் எக்ஸலைட் வராதுங்க.
மெயின் பீஸில் என்ன பண்ணுறீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸாக கட் பண்ணிக்கிங்க. இப்படி எடுத்துக்கோங்க கிளாத்தை.
போர்டே வராது.
இப்படி எடுத்து இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள்.
ஒரு கட்டிங்கே வருங்க. இதெல்லாம் போலீஸாக பெருசு கேட்குறாங்க.
ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி
எதை கிடைக்கிறதுக்கு மாட்டி விட்டுற வேண்டியது. ஒரிஜினல் இதுல இதுதான் போடணுங்க. அது சுசுகி பாருங்க, அதை தூக்கி இதான் போட்டு வச்சிருக்காங்க.
திருப்பி மாட்டி விடுவாங்க.
மாடி விட்டுற வேண்டியது. இது ஓடி மாத்தினாலே நின்றுக்கும்.
ஆனால் அடிக்கடி லீக் ஆகுது.
இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம்.
இப்போ வராது. இப்போ ஒன்றும்
முதல்ல லீக் ஆகிட்டு இருந்தீங்க, அதனால அதை
அதை போட்டு விட்டுருப்பாங்க. அதெல்லாம் தேவையே இல்லைங்க.
ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த லைனிங் கிளாத் எடுத்து நம்ம இது மேலே போடுறோம்.
அது இவ்வளோ போட்டுருந்தா பரவாயில்ல.
இப்படி மேலேருந்து வச்சுக்கிங்க.
சுத்தும் போது ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு ஒன்றும் வராது. ஃபைனல் பண்ணிட்டு
அவங்களுடைய மெஷர்மெண்ட் வந்துட்டு 39 இன்ச்சு. அப்போ வந்து நம்ம 2 இன்ச் 39 இன்ச்சு மெஷர்மெண்ட்டு நம்ம 2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே மார்க் பண்ணணும்.
அப்போ இது லூஸ் ஆகாது.
மெயின் பீஸில் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். அப்போ வந்து 39 ஒரு 2 இன்ச்சு 41 வேணும்.
ஆகாது. ஒரு ஆயில் போட்டு தரேங்க. லூஸ் ஆகுதான்னு பார்க்கணும். இல்லைன்னா அடுத்து போய் அரைக்கணும்.
இப்படி லைன் கரெக்டாக வச்சுட்டு நம்மளுக்கு 41 இன்ச்சு வர மாரி நம்ம எடுத்துக்கலாம்.
என்ன இருக்கு, தண்ணி
41 வருது.
ஆஃப் ஆயிடும்.
இப்போ இங்கே மேலே நம்ம கரெக்டாக கட் பண்ணிவிட்டு
புகையா மழை நேரத்தில் சொல்லு
ஆமாம்,
சைட்லலாம் நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத் விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பயந்துருக்கும்.
டீசல் ஊற்றுற மாதிரி வண்டி ஓரம் கட்டி ஓரம் கட்டி அட போயா. ஆனா இந்த மழையிலையா ஒரே ஒரு வண்டி தான் ஓடிட்டு இருக்காரு.
இதே போல் தான் அடுத்த பீஸும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஒரு பீஸ் கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பீஸும் இதே போல் தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும்.
அவங்க அப்பா இறந்தாருங்க. வாடகை
ஏன்
நடுவாக்கே போட்டுங்க 2 இன்ச்சு.
இப்போ 41 இன்ச் இருக்குது. அதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
அவங்க 3/4 ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம 3/4 ஸ்லீவ் நம்ம இதில் கட் பண்ண போகிறோம். கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இது போல் கட் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவே கிளாத் இருக்குது பாருங்கள் நல்லா. இந்த கிளாத்தை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு இப்படி நாலாக ஃபோல்டு பண்ணுங்க.
ப்ளே பண்ணுறீங்க. ஆஃப் ஆகிற மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சுவிட்சில் ஆஃப் பண்ணிக்கிறீங்களா? எதில் ஆஃப் பண்ணிக்கிறீங்க?
இப்படி நாலாக ஃபோல்டு பண்ணிக்கணும். ஸ்லீவுக்கு இங்கே ஒரு 1 இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க.
இது தற்சமயம் பேக்கப் லைட்டாக குத்தி தரேன். ஆனால் அந்த ஃபோன் மட்டும் எடுத்துருங்க.
அவங்களுடைய ஸ்லீவோடைய மெஷர்மெண்ட்டு 14 இன்ச்சு. நம்ம வந்து 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கணும், 14.5 எடுத்துக்கணும்.
எங்க வீட்டுல தான்.
ஆ ரைட் ரைட் ஆஃப் பண்ணு.
இங்கேருந்து ஒரு அவங்களுடைய ஹார்மோல் மெஷர்மெண்ட்டு 8 இன்ச்சு, இங்கே 8 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. கீழே ரவுண்டு வந்துட்டு ஸ்லீவோடைய ரவுண்டு 10, 10.5 இன்ச்சு, 10.5ல் பாதி 5.25, இங்கே 5.25 மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து அவங்களுடைய மெஷர்மெண்ட்டு 5.25. இங்கேருந்து எனக்கு ஆல்ரெடி எனக்கு கட்டிங்லாம் தெரியுங்க. இங்கேருந்து இப்படி இந்த மார்க்குக்கு ஜாயின் பண்ணி, இங்கேருந்து இந்த மார்க்குக்கு ஜாயின் பண்ணி, இதில் ஜாயின் பண்ணி இங்கே முடிச்சிருங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே நாட்ச் போட்டுக்கோங்க. இப்போ இதில் உள்ள குடஞ்சி நம்ம ஃப்ரண்ட்டு பீஸுக்கு நம்ம உள்ள குடஞ்சி கொஞ்சம் கட் பண்ணிடலாம்.
கட்டிங் சரி சரி.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு சுடிதார் டாப்பு கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து ஸ்டிச்சிங் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம அவங்க ரெண்டு டாப் கொடுத்துருந்தாங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இந்த லைனிங் போட்டே இன்னொரு டாப்பும் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம்.